அனைவருக்கும் வணக்கம். கூட்டணி கணக்கில்லாமல் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தனித்த வாக்குகள் நாம் தமிழர் கட்சியின் வாக்குகளை விட அதிகமாக இருந்ததென்றால் நான் கட்சியையே கலைச்சிடுறேன்னு அண்ணன் சீமான் அவர்கள் சவால் விட்டிருக்கிறார். பெரிய ஒரு பேசு பொருளாக இன்றைக்கு மாறி இருக்கிறது. அது பற்றி தான் நம்ம பேச போறோம். இன்றைய தினம் தமிழர் தந்தை சீபா ஆதித்தனார் அவர்களுடைய நினைவு தினம். அவருடைய நினைவை போற்றிவிட்டு அண்ணன் சீமான் அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பில் பத்திரிகையாளர்களுடைய கேள்விகளுக்கு பதிலளித்தார். அப்ப இறுதியாக ஒரு பத்திரிகையாளர் அண்ணன் சீமான் அவர்களிடம், தமிழ்நாட்டில் தென் மாநிலங்களில் பாரதிய ஜனதா கட்சி மூன்றாவது பெரிய கட்சியாக உருவெடுக்க போகிறது என்று அண்ணாமலை பேசியிருக்கிறாரே என்று கேட்டதற்கு அண்ணன் சீமான் அவர்கள் கொடுத்த அந்த பதில் தான் பெரும் பேசுபொருளாக மாறி இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி தனித்து போட்டியிடட்டும், நீங்கள் பெரிய கட்சி, இந்தியாவிலேயே பெரிய கட்சி என்று சொல்கிறீர்கள், எதற்காக நீங்கள் கூட்டணி அமைக்கிறீர்கள்? நீங்க தனித்து போட்டியிட்டு உங்களுடைய பலத்தை நீங்கள் நிரூபியுங்கள், பலத்தை காட்டுங்கள். ஜூன் நான்காம் தேதி தேர்தல் முடிவுகள் வெளியானதற்கு பிறகு உங்க கூட்டணியை கணக்கில்லாமல் தனித்த பாஜகவினுடைய வாக்குகள் நாம் தமிழ் கட்சியின் வாக்குகளை விட அதிகமாக இருந்தது என்றால் நான் கட்சியை கலைத்து விடுகிறேன். இதுதான் நான் சீமான் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய பதில். உண்மையிலே அண்ணாமலை அவர்கள் இதை கேட்டிருப்பார். இதை கேட்டதும் அவருடைய மனதில் என்ன ஓடி இருக்கும் அப்படின்னா, கூட்டணி இல்லாமல் தனித்து நம்முடைய வாக்குகளா, அதை எப்படி கண்டுபிடிக்கிறது, தனித்த நம்முடைய வாக்குகளை எங்கே போய் கண்டுபிடிப்பது என்று அண்ணாமலை குழம்பி போயிருப்பார். ஏனென்றால் தனித்து போட்டியிட்டால் தான் தனித்த வாக்குகளை சொல்ல முடியும், தெரிந்து கொள்ள முடியும். பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாடு முழுக்க கூட்டணி வைத்து தேர்தலை சந்தித்தார்கள். கன்னியாகுமரி தொடங்கி சென்னை வரைக்கும் அவர்கள் எல்லா தொகுதியிலும் கூட்டணி வைத்துதான் போட்டியிட்டார்கள், தேர்தலை எதிர்கொண்டார்கள். இப்ப தேர்தல் முடிவுகள் வெளியானதற்கு பிறகு பாரதிய ஜனதா கட்சி அவர்களுடைய வேட்பாளர்கள், பாஜக நேரடியாக வேட்பாளரை நிறுத்தி போட்டியிட்ட தொகுதிகளில் கூட அந்த வேட்பாளருக்கு விழுந்த வாக்குகள் என்பது பாஜகவினுடைய வாக்குகளாக இருக்காது. அது அவருடைய கூட்டணி கட்சி அத்தனை கட்சிகளுடைய வாக்குகளும் சேர்த்துதான் அவருக்கு விழுந்திருக்கு. அப்ப அதுல பாஜகவினுடைய தனித்த வாக்குகள் எது என்று அண்ணாமலை அவர்கள் எப்படி கண்டுபிடிப்பார்? எப்படி கண்டுபிடிப்பார்? இதுதான் தமிழ்நாட்டில் பாஜகவினுடைய நிலை. உங்களுடைய வாக்குகள் என்ன, உங்களுக்கு எவ்வளவு வாக்குகள் விழுந்திருக்கிறது, பாரதிய ஜனதா கட்சிக்காக மக்கள் எவ்வளவு வாக்குகளை செலுத்தி இருக்கிறார்கள் என்பதை கூட தெரிந்து கொள்ள முடியாத ஒரு பரிதாபமான ஒரு நிலையில் தான் நீங்கள் இருக்கிறீர்கள். நீங்கள் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான கட்சிகள் அப்படித்தான் இருக்கிறது. கூட்டணி வைத்த தேர்தலை சந்தித்த அத்தனை கட்சிகளுக்குமே தங்களுடைய வாக்கு வங்கி என்ன என்பதை வெளிப்படையாக சொல்ல முடியாது. எப்படி நீங்க கண்டுபிடிப்பீங்க? எப்படி கண்டுபிடிப்பீங்க? கண்டுபிடிக்க முடியாது. உங்களுக்கு விழுந்த வாக்குகள் அத்தனையும் எந்த கட்சிக்காக மக்கள் உங்களுக்கு வாக்கு செலுத்தினார்கள் என்று தெரியாது. ஆனால் தமிழ்நாட்டில் ஒரே ஒரு கட்சிக்குத்தான் மக்கள் அந்த கட்சிக்கு எத்தனை விழுக்காடு வாக்குகளை செலுத்தி இருக்கிறார்கள், எவ்வளவு மக்கள் எத்தனை வாக்குகள் அந்த கட்சிக்கு விழுந்திருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். ஏனென்றால் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் தனித்து போட்டியிட்டு இருக்கிறது.
நாம் ஆரம்பத்திலேயே சொல்லி வரக்கூடிய செய்தி இதுதான். நாங்கள் பெரிய கட்சி, நாங்கள் வளர்ந்த கட்சி, நாங்கள் வளர்ந்து விட்டோம், எங்களுக்கு நூறாண்டு கால வரலாறு இருக்கிறது, நாங்கள் இந்தியாவே ஆளுகிறோம், எங்களுக்கு ஐம்பது ஆண்டு கால வரலாறு இருக்கிறது, நாங்கள் தமிழ்நாட்டை ஆளுகிறோம், நாங்கள் ஆண்ட கட்சி, ஆளும் கட்சி, எதிர்கட்சி என்றெல்லாம் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த கட்சிகள் அவர்களுடைய வாக்கு விழுக்காடு எவ்வளவு என்பதை கூட தெரிந்து கொள்ள முடியாத ஒரு பரிதாபமான நிலையில் தான் இருக்கிறார்கள். பெரிய கட்சின்னு சொல்றீங்க, அப்ப தனித்து போட்டியிட வேண்டியதுதானே, எதற்காக கூட்டணி வைக்கிறீர்கள்? இந்தியாவிலேயே பெரிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி என்று சொல்கிறீர்கள், எதற்காக நீங்கள் கூட்டணி வைக்கிறீர்கள்? கூட்டணி வைக்கலைன்னா தமிழ்நாட்டில் கன்னியாகுமரியை தாண்டினால் பெரும்பாலான தொகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சி நோட்டாவுக்கு கீழான வாக்குகளை தான் பெறும். இதுதான் பாஜகவினுடைய நிலை, இதுதான் பாஜகவினுடைய கள நிலவரமாக இருக்கிறது. இதைத்தான் நாம் ஆரம்பம் தொட்டே சொல்லி வருகிறோம். பாஜக வளருது வளருது வளருதுன்னு சொல்றாங்க, எங்கேயுமே பாஜக வளர்ந்தது மாதிரி தெரியல. வளர்ந்திருந்த இடங்களில் கூட பாஜக பின்னடைவைத்தான் சந்தித்திருக்கிறது. கடந்த பத்தாண்டு கால மோடி அரசு, மோடியினுடைய ஆட்சி என்பது மிகப்பெரிய அளவிற்கு ஒரு அதிருப்தியை தான் மக்கள் மத்தியில ஏற்படுத்தி இருக்கிறது. கடந்த ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டிலும் சரி, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் கூட சில மக்கள் வேறு வழி இல்லாமல் காங்கிரஸ் மீது இருந்த அந்த அதிருப்தியின் காரணமாக பாஜகவுக்கு வாக்கு செலுத்தி இருக்கலாம். அந்த மக்கள் கூட இந்த முறை மறுபடியும் ஒரு முறை மோடி வந்தார் என்றால் நாட்டை முழுவதுமாக நாசம் செய்து விடுவார் என்று சொல்லி அவர்களுக்கு வாக்கே செலுத்தல செலுத்தல செலுத்த வேண்டாம் என்கிற மனநிலையில் தான் இருந்தார்கள். அதைத்தான் நம்ம சொன்னோம். ஆனால் இல்ல இல்ல பாஜக வளருது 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 என்று சொல்லி ஊடகங்களில் வளராத பாஜகவை, இல்லாத பாஜகவை இருப்பது போன்று கட்டமைத்து எங்க வரைக்கும் கொண்டு போனாங்கன்னா பாஜகவை தமிழ்நாட்டில் போட்டி என்பதே திமுகவுக்கும் பாஜகவுக்கும் தான் என்கிற அளவுக்கு ஊடகங்கள் ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தினார்கள். சில ஊடகங்கள் எல்லாம் பாஜகவுக்கு பனிரெண்டு விழுக்காடு வாக்குகள் கிடைக்கும், பதினெட்டு விழுக்காடு வாக்குகள் கிடைக்கும், நான்கு முதல் ஆறு தொகுதியில் பாஜக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்றெல்லாம் பச்சை பொய்களை அள்ளி வீசினார்கள் அள்ளி வீசினார்கள். இந்த ஊடகங்கள் மட்டும்தான் அதை செய்ததா என்று கேட்டால், ஒருபுறம் பாஜக முழுமையாக அந்த வேலையை தான் செய்தார்கள். நாங்கள் வளர்றோம் வளர்றோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அது ஒரு கட்சி எந்த கட்சியாக இருந்தாலும் சரிதான், நாங்கள் வளர்கிறோம் என்று சொல்வது இயல்புதான். அதே நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சியை நாங்கள் எதிர்க்கிறோம் என்று திராவிட முன்னேற்ற கழகம் என்ன செஞ்சாங்க தெரியுமா? எதிர்க்கிறோம் என்று நாடகம் ஆடிவிட்டு இல்லாத பாஜகவை, எங்க டெபாசிட்டே வாங்க முடியாத இடத்தில் இருந்த பாஜகவை, பாஜக வளர்கிறது வளர்கிறது, பாஜகவை எதிர்க்கணும் பாஜகவை எதிர்க்கணும், பாஜகவை வீழ்த்த வேண்டும் வீழ்த்த வேண்டும் என்று இல்லாத ஒண்ணுமே இல்லாம இருந்த பாஜகவை தமிழ்நாடு முழுக்க கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வேலைகளை திமுக பாஜகவோடு மறைமுக கூட்டணி வைத்து செய்து பார்த்தார்கள். ஆனாலும் அது தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் எடுபடவில்லை என்பதுதான் களச்சூழலாக இருந்தது. பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் ஒருபோதும் வளர முடியாது. இந்த தேர்தலில் பாஜகவினுடைய நோக்கம் என்னவாக இருந்ததுன்னா, எப்படியாவது தமிழ்நாட்டில் மூன்றாவது பெரிய சக்தியாக உருவெடுத்து விட வேண்டும். நாம் தமிழர் கட்சி மூன்றாவது பெரிய சக்தியா இருக்குது. அப்ப நாம் தமிழர் கட்சியை விட அதிக அளவில் வாக்குகளை பெற்றால்தான் நாம் தமிழ்நாட்டில் வளர முடியும், நமக்கான எதிர்கால அரசியல் இங்கே இருக்கும். அப்படி இல்லாம இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சியை விட குறைவான வாக்குகளை பாரதிய ஜனதா கட்சி பெற்றுவிட்டதென்றால் பாஜகவுக்கு தமிழ்நாட்டில் எந்த விதமான அரசியல் வாய்ப்பும் இல்லை என்பது அவர்களுக்கு தெரியும். அதனால் பாஜகவுக்கு இந்த தேர்தலில் போட்டி நாம் தமிழர் கட்சியாகத்தான் இருந்தது. எப்படியாவது நாம் தமிழர் இருக்கக்கூடிய இடத்தை நாம் அடைந்து விட வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய எண்ணமாக இருந்தது, எதிர்பார்ப்பாக இருந்தது. அதைத்தான் அண்ணாமலை அவர்கள் இப்போ சொல்றாரு, நாங்கள் மூன்றாவது பெரிய சக்தியாக வருவோம் என்று. அது ஒரு காலமும் நடக்காது அண்ணாமலை அவர்களே. சிந்திக்கும் திறன் கொண்ட ஒருவர் கூட பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒருபோதும் வாக்கு செலுத்த மாட்டார்கள். தமிழர்கள் உலகத்திற்கே அறிவை சொல்லிக் கொடுத்தவர்கள் பாஜகவுக்கு வாக்கு செலுத்துவார்களா? அது ஒருபோதும் நடக்காது. எங்க வேணாலும் நீங்க வளரலாம், தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி ஒருபோதும் வளர முடியாது. தேர்தல் முடிவுகள் வரட்டும், ரொம்ப நாள்லாம் இல்லை, ஒரு பத்து பன்னெண்டு நாட்கள் தான் இருக்கிறது. அதன் பிறகு அண்ணாமலை அவர்களுக்கு தெரியும். அண்ணாமலை ஏற்கனவே சொல்லியிருந்தார், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு பிறகு தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சி இருக்காது என்று. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு பிறகு தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறதா, அண்ணாமலை இருக்கிறாரா, இல்லை நாம் தமிழர் கட்சி இருக்கிறதா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.